திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், ஆனந்த தேரர் அவர்கள் பகவான் புத்தர் அவர்களை சந்தித்து வணங்கி ஒரு புறம் இருந்து கொண்டு இப்படி கேட்கிறார். சுவாமி, நிர்வாணம் அடைவதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை கொஞ்சம் சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லித்தாருங்கள் என்று மிக தாழ்மையுடன் பணிவன்போடும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள், ஆனந்த, கண் என்பது நித்தியமா அனித்தியமா என்று கேட்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இந்த கேள்வி கேட்ட கேள்விக்கு ஆனந்தர் அவர்கள் பதில் சொல்ல பதில் சொல்லலை. கண் என்பது வந்து அனித்தியம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ கண் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்வது இந்த முகத்திலுள்ள கண் கண்ணை பற்றி அல்ல. கண்களுக்கு தெரியும், கண்களுக்கு தெரிவது, கண் என்பது வந்து தெரிவதற்குரியது, அதாவது பார்வை. பார்வையைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் நித்தியமா அனித்தியமா என்று கேட்கிறார். அப்போது அப்போ பார்வை என்பது வந்து அனித்தியம் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ பார்வை என்பது அனித்தியம் என்று எப்படி கூறுகிறார்கள்? இப்போ கண்களுக்கு தெரிவது நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால், இருக்கிறது என்று நாங்கள் பிரித்து கொண்டால் அது வந்து நிச்சயம் என்று தான் பிரித்து கொண்டு நினைத்து கொண்டு இருக்கிறோம் இருக்கிறோம். ஆனால் இந்த பார்வை என்பது வந்து அனித்தியம் என்று தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா? இல்லை. கண் என்பது வந்து ஒரு சென்சர் மட்டுமே. அது வர்ணம், கண்களுக்கு தெரிவது வர்ணம் அல்லது வடிவம். காதுக்கு கேட்பது சத்தம். இப்போ காது என்பது வந்து கேட்கிறது. காதுக்கு கேட்பது என்பது வந்து வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் எடுத்து பிடித்து கொண்டால் அது நித்தியம் என்று தான் நாங்கள் பிடித்து கொள்கிறோம்.
அப்போ காது என்பது வந்து நித்தியமா அனித்தியமா என்று பார்த்தால் அதுவும் அனித்தியம்தான். ஏனென்றால் காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டிருந்தால் அது நித்தியம் என்று தான் நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம். இப்போது கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டு நினைப்பில்தான் அப்போ இருக்கிறது என்று அந்த துஷ்டியில் தான் அப்போ இருக்கிறோம். அப்போது இது வந்து நிச்சயமாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போது இதுதான் மாயை என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு, நாக்குக்கு, உடம்புக்கு, இந்த ஐந்து சென்சர்களுக்குள், இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களுக்குள் உள்நுழைந்தது. கண் வர் கண்களுக்கு தெரியும் வர்ணம், காதுக்கு கேட்கும் சத்தம், மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம், நாக்குக்கு உணரும் சுவை, உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டால் அந்த பிடிப்பில் அந்த பிடிப்பானது வெளியில் இருக்கிறது என்ற நிச்சயமாக இருக்கிறது என்ற நம்பிக்கையில் அது இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போது இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் அது நித்தியம் அல்ல, இது அனித்தியம் என்று கூறுகிறார்கள். அப்போ இது வந்து அனித்திய சூத்திர போதனை. இது ஆனந்த தேரர் அவர்களுக்கு பகவான் புத்தர் அவர்கள் போதித்த அனித்திய சூத்திர போதனை. அப்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த ஐந்து சென்சர்கள், ஐந்து உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்ததை வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அந்த பிடிப்பானது நித்தியம் என்று எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நிச்சயமாக இருக்கும் உலகத்தில் நாங்களும் இருக்கிறோம். அப்போது நாங்கள் அப்போ அந்த துஷ்டியில் இருக்கும்போது உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு அந்த உலகத்தில் லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்களில் இரண்டுக்கும் தாவி தாவி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். நல்லது கெட்டது என்ற இரண்டுக்கும் தாவி தாவி மரத்துக்கு மரம் பாயும் பாய்வதைப் போல குரங்கு நாங்கள் இந்த நல்லது கெட்டது இரண்டுக்கும் தாவி தாவி இந்த பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறோம். அப்போது இது இது உண்மையா, இது நிச்சயமா என்று கேட்கும்போது பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார்கள். அப்போது இது நிச்சயமாக இருக்குதா எங்கேயாவது கேட்குறார். அப்போது இருப்பது எங்கேயும் கிடையாது. அது வந்து வெறும் எண்ணங்களே. நாங்கள் மாமரம் என்று சொல்கிறோம், அன்னாசி பழம் என்று சொல்கிறோம், காகம் என்று சொல்கிறோம், இது ரோஜா பூ என்று சொல்கிறோம். அப்போ இவை அனைத்தும் எண்ணங்கள். இப்போ எண்ணங்கள் எங்கே இருக்கிறது? அது மனதில் தான் இருக்கிறது. வெளியில் இருக்கிறதா? வெளியில் இல்லை. இப்போ வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போது கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா? காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறதா? மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது வெளியில் இருக்கிறதா என்று ஒரு விமர்சனம் செய்து பார்த்தால்தான் அது எங்களுக்குள் உறுதியாகும், எங்களுக்குள் அது உணரத் தொடங்க முடியும். அப்போது இதற்கு பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள் இந்த அனித்திய சூத்திர போதனையை. இப்போ கண் என்பது வந்து நிச்சயமா? இல்லை. காது என்பது வந்து நிச்சயமா? இல்லை. அது அனித்தியம். அனித்தியம் என்றால் அது எங்கேயும் இருப்பது கிடையாது. கண்களுக்கு தெரிவது வெளியில் எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை. அனித்தியம். காதுக்கு கேட்பது வெளியில் எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை. அது அனித்தியம். அப்போது இது வந்து உணரக்கூடியது. அனித்தியம் என்பது வந்து ஒரு எண்ணம் அல்ல, அது வந்து ஒரு வார்த்தை அல்ல, அது வந்து ஒரு சொல் அல்ல, அது வந்து உணரக்கூடியது. நாங்கள் அனித்தியத்தை உணரக்கூடியது. அப்போது அனித்தியத்தை உணரக்கூடியது என்றால் அவ அதற்கு நாங்கள் சத்தியத்தை கேட்டிருந்திருக்கணும், கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். கேட்டு தெரிந்து கொண்ட விடயத்தை நாங்கள் விதர்சனா மூலம் விமர்சனம் செய்யணும். விமர்சனம் செய்து பார்க்கும்போது அது அனித்தியம் என்று எங்களுக்குள் புரிந்து உணரக்கூடியதாக இருக்கும். அப்போது உணர்வானது எண்ணங்கள் அல்ல, எண்ணங்களிலிருந்து மீண்ட சுபாவம் தான் இந்த உணர்வு. அப்போ அதுதான் சத்தியத்தை உணர்ந்த சுபாவம், சத்திய ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது சென்சர்களுக்குள் உள்நுழைந்தது எங்கேயாவது இருக்கிறதா?
இல்லை, அது வெளியில் எங்கேயும் இல்லை. அப்போது வெளியில் இல்லை என்றால் அது மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பது உண்மையா? மனதில் இருப்பது எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் என்பது மனதில் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கிறதா? இல்லை, எந்நேரமும் வருகிறது போகிறது, உருவாகிறது அழிந்து போகிறது, உருவாகிறது அழிந்து போகிறது. இந்த நொடியில் ஒரு எண்ணம் மட்டும்தான், அடுத்த நொடியில் இன்னொரு எண்ணம், அடுத்த நொடியில் இன்னொரு எண்ணம். எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் எண்ணங்களை தான் நாங்கள் பார்க்கிறோம். எதை கேட்டாலும் நாங்கள் எண்ணங்களை தான் கேட்கிறோம். எதை உணர்ந்தாலும் அது எண்ணங்களாகத்தான் இருக்கிறது. வாசனையாக இருக்கலாம், துர்நாற்றமாக இருக்கலாம், சுவையாக இருக்கலாம், குளிராக இருக்கலாம், உஷ்ணமாக இருக்கலாம், பாரமான இறுக்கமான தன்மையாக இருக்கலாம். எவையை எதை நாங்கள் கேட்டாலும், எதை பார்த்தாலும், எதை உணர்ந்தாலும் அவைகளை நாங்கள் எண்ணங்களாகத்தான் பார்க்கிறோம். அது எண்ணங்கள் என்று நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ வெளியில் இல்லாத போது அது மனதில் இருக்கிறதா? மனதிலும் இல்லை. அப்போ எந்நேரமும் இந்த ஸ்பார்க் என்பது வந்து வேகமாக சுழலுகிறது. அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் இது இந்த ஸ்பார்க் என்பது வந்து இது வேகமாக சுழலுகிறது. சத்தமும் வர்ணமும் இணைந்த போது ஒரு அதிர்வு உருவானது. அந்த அதிர்வானது தான் மனது. இப்போ மனது என்பது வந்து வேகமாக சுழலும் போது எண்ணங்கள் எண்ணங்கள் வருது போகுது, வருது போகுது. அப்போ எண்ணங்கள் என்பது வந்து வேகமாக சுழலும் போது இந்த வருது போகுது வருது போகுது என்கிற போது அப்போ வரும் போ வருவது போவது எங்கேயாவது இருக்கிறதா? மனதில் இருக்கா? வெளியில் இல்லை, மனதிலும் இல்லை. அப்போ மனதில் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் வெளியில் இருக்கிறது என்று. வெளியில் இல்லாத சத்தியத்தை புரிந்து கொண்டவர் மனதில் இருக்கிறது என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அப்போ எந்நேரமும் ஒரு ஸ்பார்க் தான் உருவாகுது. இந்த நொடியில் ஒரு ஸ்பார்க். அப்போது மாமரம் என்கிற போது நாங்கள் கண்களுக்கு தெரிந்த வர்ணம், காதுக்கு கேட்ட சத்தம், மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு என்று நாங்கள் இதை பரிசீலனை செய்து பார்க்கும்போது, இதை நாங்கள் விதர்சனா மூலம் விமர்சனம் செய்து பார்க்கும்போது கைகளுக்கு அகப்படுவது ஒரு இறுக்கமான பாரமான தன்மை, கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்கால் முகர்ந்து பார்த்தால் நாற்றம் அல்லது வாசனை, நாக்கால் நக்கி பார்த்தால் ஒரு சுவை. அப்போ இந்த சென்சர்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் மாமரம். இப்போ மாமரம் வெளியில் அல்ல என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணரும் போது அப்போ மாமரத்திலிருந்து விடுதலை அடைகிறார். மாமத்து மாமரத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து விட்டால் அவர் மனதில் அவருக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது. அப்போ மனதில் அவருக்கு மாமரம் இருக்கிறது. அப்போ மனதில் இருக்கும் மாமரம் என்பது வந்து நிச்சயமாக இருக்குதா? இல்லை, அதுவும் அனித்தியம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இங்கே நாங்கள் முன்னுக்கு பார்க்கும்போது வாழை மரம், இங்கிட்டு திரும்பி பார்த்தா தென்னை மரம், மறுபக்கம் திரும்பி பார்த்தா ரோஜா செடி, இங்கிட்டு திரும்பி பார்த்தா இங்கிட்டு திரும்பி பார்த்தா ஒரு வாகனம் தெரிகிறது அப்படின்னு நாங்கள் எங்கிட்டு திரும்பி எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் நாங்கள் பார்ப்பது அனைத்தும் எண்ணங்கள், கேட்பது அனைத்தும் எண்ணங்கள். அப்போது அது எங்கேயாவது நிச்சயமாக இருக்கா? அப்போ வலது பக்கம் பார்க்கும்போது வாழை மரம் இருந்தது, இடது பக்கம் பார்க்கும்போது தென்னை மரம் இருந்தது. அப்போது இதில் எது இருந்தது? அப்போது அவ்விடத்திலே உருவாகி அழிந்து போனது. மற்றதை காணும்போது அவ்விடத்திலே உருவாகி அழிந்து போனது. இன்றும் ஒன்றை காணும்போது அவ்விடத்திலே உருவாகி அழிந்து போனது. அப்போது நிச்சயம் என்று இங்கே எங்கேயாவது ஏதாவது இருக்கிறதா? இல்லை. அப்போது இது உணரக்கூடியது, சத்தியம் என்பது உணரக்கூடியது. அப்போது எங்கேயும் ஏதும் இல்லை, வெளியிலும் இல்லை, அது மனதிலும் இல்லை. அப்போது இதை தான் நாங்கள் காண வேண்டும். ஆனந்த அனித்தியம், அனித்தியமான உலகத்தை நாங்கள் நிச்சயம் என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அந்த பிடிப்பிலிருந்து விடுதலை அடைந்து விட்டால் இந்த மனதின் மாயிலிருந்து நாங்கள் விடுதலை அடைவோம். அப்போ எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைவோம், கற்பனையிலிருந்து விடுதலை அடைவோம். அப்போது இந்த கற்பனையிலிருந்து எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்து விட்டால் அவர் உணர்வுக்குள் விழித்து கொள்வார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்த ஸ்ராவக புத்தர் இவர்தான். அப்போது இந்த சத்திய தர்மமானது மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். இப்போ இந்த வழியில் பயணம் செய்த அனைத்து புத்த ஸ்ராவகர்களும் சத்தியத்தை கண்டார்கள். கண்டு அதற்குள் விழித்து கொண்டார்கள். சத்தியத்தை கண்டு அதற்குள் விழித்து கொண்ட போது அப்போது நாங்கள் பார்ப்பது, கேட்பது, உணர்வது எல்லாமே எங்கேயும் ஏதும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தார்கள். அப்போ உணர்ந்தவர் சத்தியத்தை தான் உணர்ந்தார்கள். அப்போது மாயையிலிருந்து மீண்டார்கள், மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்தார்கள். ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்தார்கள். அப்போ இதை நடைமுறையில் நாங்கள் கையாளணும். ப்ராக்டிக்கல் வாழ்க்கையில் இப்போது இந்த சத்தியத்தை இந்த நொடியை நாங்கள் கையாளக்கூடியது. அது மூன்று காலங்களுக்கு போட முடியாது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களுக்கு எங்களால் இதை போட்டு பார்த்தால், மூன்று காலங்களுக்குள் சென்று பார்த்தால் அது உண்மையாகாது. சத்தியம் எங்களுக்கு அகப்படாது. சத்தியத்தை எங்களால் காண முடியாது. அப்போ சத்தியத்தை காண்பதற்கு நாங்கள் இந்த நொடியில் கையாளணும், சத்தியத்தை உணரணும். ஒரு நொடிக்குள் சத்தியத்தை உணரும் போது நாங்கள் நொடிக்குள் விழித்து கொள்கிறோம். நொடிக்குள் விழித்து கொண்டவருக்கு மூன்று காலங்கள் உண்மையாகாது, அது பொய்யாகும், அது கற்பனையாகும். அப்போது அந்த மரமும் இவரும் ஒன்றுதான், இந்த செடியும் இவரும் ஒன்றுதான், அந்த பாறையும் இவரும் ஒன்றுதான். அப்போது சுபாவ தர்மமும் இவரும் ஒன்றுதான்.
அப்போ சுபாவ தர்மம் வேறு, இவர் வேறு கிடையாது. சுபாவ தர்மம் வெளியில் இருக்கிறது, நான் வேறையா இருக்கிறேன் அப்படின்ற கதை இங்கே கிடையாது. அப்போது இப்போ மரமும் இவரும் ஒன்று தான் என்கிற போது மரத்துக்கு வெயில் அடித்தாலும் ஒன்றுதான், மழை பெய்தாலும் ஒன்றுதான், காற்று வீசினாலும் ஒன்றுதான். எதுவாக இருந்தாலும் மல மரத்துக்கு எந்த ஒரு கலகமும் இல்லை. மரம் அதன் பாட்டுக்கு அது அது இருக்கும். அதுக்கு எந்த ஒரு விருப்பும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அப்போது அது இந்த சுபாவத்தோடு இணைந்து அது வளர்ந்து கன்றாக இருந்து வ வளர்ந்து பெருசாகி கடைசியில் இழுத்து போயிட்டு கொட்டி மரமும் அது உடைந்து இல்லாமல் அழிந்து போகுது. இப்போ அதே போல் இந்த உடம்பும் நான் என்கிற இந்த உடம்பும் பிறந்து வாழ்ந்து வயசு போயிட்டு நோய் வாய்ப்பட்டு இறந்து போகுது. அப்போது இங்கே நான் என்று ஒருத்தர் இல்லை என்ற பதிலை, சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். இந்த உடம்பில் நான் என்று ஒருத்தர் இல்லை, நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் இது நான் என்று. அப்போது அந்த நினைப்பிலிருந்து மீண்டவர் என்னிலிருந்து அவர் என்னிலிருந்து நான் விடுதலை அடைந்த சுபாவத்தை அவர் கையாளுகிறார். அப்போ எனக்கு நானே இல்லாமல் போகும் விதம் இதுதான். அப்போது இந்த சத்தியத்தை கையாளுபவர் அவருக்கு அவரே இல்லை. அப்போ அப்போ மரமும் இவரும் ஒன்று தான் என்கிற போது அப்போது விருப்பு வெறுப்பு இரண்டிலும் அவர் மீண்டு விட்டார். விருப்பு விரும்புவதற்கும் வெறுப்பதற்கும் இந்த உலகில் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ உலகமே மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பது உண்மையா? இல்லை, அதுவும் உண்மை இல்லை. அப்போது மனதும் உண்மை கிடையாது, எண்ணங்களும் உண்மை கிடையாது. அப்போ எண்ணங்களிலிருந்து மீள்கிறார், மனதிலிருந்து மீள்கிறார், சத்தியத்தோடு இணைகிறார். அப்போது சுபாவ தர்மமும் இவரும் இரண்டு கிடையாது, இரண்டும் ஒன்றுதான். அதுதான் ஒன்னஸ் என்கிற புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைந்த ஸ்ராவக புத்தர் இவர்தான். அப்போ இவருக்கு துஷ்டி கிடையாது. மித்யா துஷ்டியிலிருந்து சம்மா துஷ்டிக்கு வந்த, சம்மா திருஷ்டியிலிருந்து சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்கிற இந்த எட்டு வழியை எட்டு வழியான பாதையில், எட்டு விதமான அந்த வழியில் பயணித்த பயணம் செய்யும் பயணிக்கக்கூடிய இந்த பயண பயணத்தில் சென்றவர் இவர்தான். இவர்தான் புத்த ஸ்ராவகர், இவர்தான் ஆரிய ஸ்ராவகர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது இதுதான் நிர்வாணம் அடையும் வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதித்தது இதைத்தான். அப்போ இந்த வழியில் போ பயணம் சென்றால் நிச்சயமாக அவர் நிர்வாணம் அடைவார். அவருக்கு உலகம் உண்மையாகாது. அது அப்போ உலகம் என்பது மனதின் மாயை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைவார்.
அவர் உலகத்தை வெல்வார், மரணத்தை வெல்வார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். இப்போ மரணத்தை வெல்வது என்பது வந்து என்னில் நான் விடுதலை அடைந்த என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம். அப்போ எனக்கு நானே இல்லை என்றால் அப்போதுதான் மரணத்தை வென்ற சுபாவம். உலகம் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கும் வரைக்கும் அப்போது மரண மரணிப்பதற்கு நான் இருக்கிறேன், வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கும் வரைக்கும் அந்த எண்ணம் தான் நான். ஏதம் மம ஏசு அமஸ்மின் ஏசுவமே அத்தா, மாமரம் என்ற எண்ணம் தான் நான். அப்போ அது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் நான் இருப்பேன், நான் இருக்கிறேன். அப்போது எனக்கு விருப்பு வெறுப்பு இருக்கிறது, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, இவை அனைத்தும் இருக்கிறது. அப்போ இதற்கு நான் இது இரண்டுக்கும் நடுவில் நான் தாவி தாவி போய்கொண்டே இருப்பேன். அப்போ அந்த பயணத்துக்கு முடிவே இல்லை. ஆனால் இந்த சத்தியத்தை கேட்டவர் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் இந்த சத்தியத்தை கையாளும் போது இந்த உலகம் என்பது அனித்தியம், அது நிச்சயம் என்று இங்கே ஒன்று கிடையாது என்ற சத்தியத்தை அவர் கேட்டு நடைமுறையில் கையாளும் போது அப்போது கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது எங்கேயும் இல்லை, அப்போ எங்கேயும் ஏதும் இல்லை என்ற சத்தியத்தை அவர் கையாளுகிறார். அப்போ வெளி உலகத்திலிருந்து மீள்கிறார். அப்போ மாமரம் என்ற எண்ணத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ மாமரம் அவருக்கு நிச்சயமாக இல்லை, அது அனிச்சயம் என்ற சத்தியத்தை உணர்கிறார். மாமரம் என்பது நிச்சயமாக இல்லை, அது அனித்தியம் என்ற சத்தியத்தை உணர்கிறார். அப்போது அனித்தியம் என்பது வந்து ஒரு எண்ணம் அல்ல, அது புரிந்து உணரக்கூடியது. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது மாமரத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். மாமரத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அவர் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியிலிருந்து தான் விடுதலை அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் நேத்தம் மம நேசு அமஸ்மி நேஸ்வோமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். அனித்தியத்தை கையாளுகிறார். அப்போது இந்த சமாதிட்டிக்கு வந்தவர் இவர்தான், சத்திய ஞானம் அடைந்தவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதுதான். அப்போது வெளி உலகத்தில் இருந்து மீண்டவர் மனதில் உலகம் உண்மை என இரு நம்பிக்கொண்டிருக்கிறார். அப்போ மனதில் மேலும் வழியில் அவர் பயணம் செய்து சமாதிட்டிக்கு வந்த சத்திய ஞானம் அடைந்த இந்த ஸ்ருதவத் ஆரி ஸ்ராவகர் மனதில் மேலும் வழியில் பயணம் செய்கிறார். அதாவது கிருத்திய ஞானம் என்கிற மனதில் மீளும் வழியில் அவர் பயணம் மேற்கொள்ளப்பட்டு மனதிலிருந்தும் மீண்டு கிருத்த ஞானம் என்ற உணர்வற்ற சுபாவத்தில் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இது வந்து ஒரு கற்பனை கதை கிடையாது, இது வந்து ஒரு சிலபஸ் கிடையாது. நாங்கள் நினைப்பது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்பவருக்கு ஏது சத்தியத்தை உணர முடியும். அது வந்து அப்போ நடைமுறையில் நாங்கள் கையாள வேண்டியது. அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் நடைமுறை வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக நாங்கள் நடைமுறையில் இருக்கும்போது இதை நாங்கள் கையாளக்கூடியது. இது ஒரு சிலபஸ் அல்ல, கற்பனை அல்ல. அப்போ கையாண்டு பார்க்கும்போது தான் எங்களுக்கு இது உணர முடியும். அப்போது நாங்கள் வெறுமனே ஒரு பாடல்களை கேட்பது போல் இந்த பா இந்த போதனைகளையும் கேட்டுக்கொண்டு போய்கொண்டிருந்தோம் சொன்னால் எங்களுக்குள் சத்தியத்தை உணர முடியாது. அப்போ சத்தியம் என்பது வந்து எங்கேயும் இல்லை, ஏதும் இல்லை. அப்போ இது எங்களுக்குள் இருக்கக்கூடியது, எங்களுடைய வாழ்க்கை கதை. எங்களுடைய இந்த கதையில் எங்களுக்கு விமோச்சனம் வேண்டுமென்றால், விடுதலை வேண்டுமென்றால் இந்த கதை எப்படி உருவானது என்ற தேடுதல் விமர்சனம் எங்களுக்குள் தேவை. அந்த விமர்சனத்தை நாங்கள் செய்வோமாக இருந்தால், சத்திய தர்மத்தை கேட்டு அதை கையாள்வோமாக இருந்தால் நடைமுறையில் அப்போது எங்களுக்கு விமோச்சனம் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது. அப்போது இது வந்து பகவான் புத்தர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதல்ல போதனை செய்த இந்த படிச்ச சமுபாத தர்மம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி கூறியது இன்றைக்கும் இது ஒலிக்கிறது என்றால் ஆச்சரியம், அற்புதம், காம்பீரம். அப்போது இந்த சத்தியத்தை நீங்களும் கேட்டு நடைமுறையில் கையாண்டு பாருங்கள், உங்களுக்கும் இதை புரிந்து உணர முடியும். அதற்கு இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.